ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். It's a happy new year. இந்த புதிய வருஷத்தில் நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மை விட பலசாலிகளும், நம்மை விட சிறு வயதில் உள்ளவர்களும், நம்மை விட அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்களும் வாழ்க்கை நோட்டத்தை முடித்திருக்கும் போது கிருபையாய் கர்த்தர் இந்த புதிய வருஷத்தை காண செய்தாரே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். பல வருஷங்கள் எதிர்பார்த்த நன்மை, பல வருஷங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதம், பல வருஷங்கள் எதிர்பார்த்த உயர்வு, மேன்மையை இந்த வருஷத்தில் தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆமென். நம்பிக்கையோடு காத்திருங்கள். பைபிளில் எட்டாயிரத்தி நூறு வாக்குத்தத்தங்கள் உண்டு. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது என்று கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிறார். பேதுரு எழுதும்போது அவர் வாக்குத்தத்தங்களை குறித்து தாமதமாக இராமல் என்று வாசிக்கிறோம். எழுதியிருக்கிறது, வாக்குத்தத்தங்கள் வந்து நிறைவேறும். அல்லேலூயா. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால் அப்படின்னு எழுதியிருக்கிறது. ஆமென். வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்கலாம். இந்த வருஷத்தில் ஆண்டவர் தந்த வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
சங்கீதம் எழுபத்தி ஒன்று அதனுடைய இருபத்தி ஒன்று.
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். விசுவாச அறிக்கை பண்ணுங்கள், நம்பிக்கையோடு அறிக்கை பண்ணுங்கள், சந்தோஷமாய் அறிக்கை பண்ணுங்கள். என் மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் என்னை தேற்றுவீர். ஆங்கிலத்தில் என் கனத்தை பெருக பண்ணி என்னை தேற்றுவீர். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா, என்னை கனம் பண்றவங்களை நானும் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க, மேன்மையை பெருக பண்ண போகிறார், உங்கள் கனத்தை பெருக பண்ண போகிறார். குடும்பத்தின் நடுவிலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், சமுதாயத்தின் நடுவிலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், சபை நடுவிலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், நண்பர்கள் நடுவிலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், உறவினர் நடுவிலே கனப்படுத்தப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை கனம் பண்ண விரும்புகிறார். அவர் சொல்லிட்டார், என்ன கனம் பண்றவங்களை நானும் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. தேவ கனம் உங்களுக்கு வரப்போகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யாபேசை குறித்து வாசிக்கிறோம்ல, தன் சகோதரனை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தும் தாய் துக்கத்தோடு பெற்றேன் என்று யாபேசன் பெயரிட்டாள். சகோதரனை பார்க்கிலும் எப்படி கனம் பெற்றான் தெரியுமா? யாபேஸ் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தேவனே என்னை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கும், உமது கரம் என்னோடு இந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார்.
கனத்தை பெருக பண்ணி மறுபடியும் தேற்றுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஜெபம், நல்ல ஜெபம் பண்ண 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 அவர்களை கனம் பண்ணுவார். பைபிளை வாசிக்கிறோம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், பணிவிடை ஊழியம் செய்யுங்கள், ஜெப ஊழியம் செய்யுங்கள், சுவிசேஷம் அறிவித்து ஊழியம் செய்யுங்கள், ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஊழியம்னா ஊழியக்காரர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதா அவனை கனம் பண்ணுவார். இந்த வருஷத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். ஆமென். சூனேம் ஊரை சார்ந்த ஒரு சகோதரி குறித்து வேதம் சொல்கிறது, கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ. ஆமென். அந்த கனத்துக்கு காரணம் என்னவென்று பார்த்தால், பரிசுத்தவானை அடையாளம் கண்டவள், பரிசுத்தவானை அழைத்தவள், பரிசுத்தவானை தோத்திரம் பணிவிடை செய்து ஆசீர்வித்தவள், வீட்டை இல்லத்தை திறந்து கொடுத்தாள், உள்ளத்தை திறந்து கொடுத்தாள். அல்லேலூயா. ஊழியர் மேல் உள்ள கரிசனை, ஊழியருடைய வார்த்தையை நம்புகிறது, பிரச்சனை வந்த போதும் பிள்ளை மரித்த போதும் உறுதியாயிருந்தாளே. வாழ்வின் கனத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஊழியக்காரர்களை அடையாளம் கண்டு அங்கீகரித்து ஆசீர்வாதமாக இருந்தவள். நிறைய காரியங்களை பேசக்கூடும். ஆமென். மேன்மையை பெருக பண்ணி, உங்க கனத்தை பெருக பண்ணி அவர்களை தேற்றப் போகிறார். இந்த ஆண்டுல கட்டாயம் நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். சகல ஜனங்களை பார்க்கலும் கர்த்தர் உங்களை கனம் பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்க அவரை கனம் பண்ணுங்க, அவர் உங்களை கனம் பண்ணுவார். ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பொருளாலும் விளைவின் முதற்பெல்லாம் என்னை கனம் பண்ணுங்கிறார். கர்த்தர் கொடுத்து அவரை கனம் பண்ணுங்க, அவர்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. எல்லாருடைய கண்களுக்கு முன்னால உங்கள் மேன்மையாக்குவார். நிறையவே வார்த்தை சொல்ல முடியும். கனமத்திய கனம் பொருந்திய அரிமத்தியா ஊரான் ஊரான் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் கனம் பெற்றவன். காரணம் என்ன தெரியுமா? இயேசுவின் சரீரத்தை துணிந்து கேட்டு வாங்கினான். இயேசுவுக்காக தோத்திரம் வாழ ஒரு துணிவு, ஒரு வைராக்கியம். ஆகையினால் அவன் கனம் பெற்றான். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷம் கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் கனம் பண்ணுவார். ஆமென். கர்த்தர் கனம் பண்ற அளவுக்கு வாழுங்கள், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்துவார். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகாவறட்சியான காலில் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த புத்தாண்டை காண செய்தீரே, இந்த வருஷம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவரே, வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் கனப்படுத்தும், குடும்ப வாழ்க்கையில் கர்த்தர் கனப்படுத்தும், கல்வி கற்றுக்கொள்கிற கல்வி சாலையில் நம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தும். ஹல்லேலூயா. தேவ கனம் வெளிப்படுவதாக. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தங்கட்டும். God bless you. Have a nice day.